ஒரே சமூகத்திற்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கேட்டால் மற்றவர்கள் அனாதையாக்கப்படுவதற்கு ராமதாஸ் பதிலளிக்க வேண்டும் என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலர் ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைத்து மாநில விவசாயிகளும் டெல்லியை நோக்கி படையெடுத்தால் நிலை என்னவாகும் என யோசித்து மத்திய அரசு உடனடியாக மூன்று வேளாண் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் எனவும், வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யும் சட்டத்தை மத்திய அரசு இயற்ற வேண்டும் எனவும், விவசாயிகளை பாரமாக நினைத்தால் அதன் பாதிப்பை சந்தித்தாக வேண்டும் என்றும் தெரிவித்தார். ரஜினி கட்சி தொடங்கியுள்ளது கேள்விக்கு பதிலளித்த ஈஸ்வரன், யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம் என்றும் தெரிவித்தார். தற்போது ரஜினியை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை என்றும், ரஜினியால் திமுக கூட்டணிக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று தெரிவித்தார். தேவேந்திர குல வேளாளர் அறிவிப்பு குறித்த கேள்விக்கு முதலமைச்சர் இந்த விஷயத்தில் அவசரப்பட்டிருக்க கூடாது என்றும் ஆலோசித்து முடிவெடுத்திருக்கலாம் என்று தெரிவித்தார். மேலும் வன்னியர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு வழங்க ராமதாசின் கோரிக்கை குறித்து கேட்டபோது, ஒரே சமூகத்திற்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு கேட்டால் மற்றவர்கள் அனாதையாக்கப்படுவதற்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் பதிலளிக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
அனைத்து மாநில விவசாயிகளும் டெல்லியை நோக்கி படையெடுத்தால் என்னவாகும் என்று யோசித்து பார்க்க வேண்டும். மத்திய அரசு காலதாமதம் செய்யாமல் மூன்று வேளாண் சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும். குறைந்தபட்ச விலை கிடைக்காது என்று இந்தியாவில் இருக்கிற அனைத்து விவசாயிகளும் அனைத்து கட்சிகளும் எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். மத்திய அரசும் தமிழகத்தில் இருக்கிற மாநில அரசும் குறைந்தபட்ச விலை கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள். அந்த கிடைக்கும் என்று சொல்லுகிற விஷயத்தை சட்டமாக இயற்றுவதற்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? குறைந்தபட்ச விலை பாதுகாக்கப்படும் என்பதை சட்டமாக இயற்றிக் கொடுப்பதற்கு, விவசாயிகளுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுப்பதற்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? எங்களை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளை பாரமாக நினைக்கின்றீர்கள். நிலத்தை உழுது உலகத்தில் இருக்கிற அனைவரையும் உணவளித்து வாழ வைக்கின்ற விவசாயிகளை இந்த மண்ணுக்கு பாரம் என்று நீங்கள் நினைத்தால் அதனுடைய பாதிப்பை சந்தித்தே ஆக வேண்டும். அரசை பொறுத்தவரை மத்திய அரசுக்கு ஆதரவாக வேளாண் சட்டங்களை ஆதரிப்பதோடு மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் சொல்லாததை கூட இன்றைக்கு மத்திய அரசுக்காக தமிழக முதலமைச்சர் வக்காலத்து வாங்குகிறார். நேற்றைய தினம் அவருக்கே அந்த சந்தேகம் வந்து பாரதிய ஜனதா கட்சியை விட நான் தான் அதிகமாக மத்திய அரசின் சட்டத்திற்கு பேசுகிறேன் என்று அவரே சிவகங்கையிலே தெரிவித்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு மிகப்பெரிய எதிர்ப்பை விவசாயிகள் மத்தியிலே உருவாகி இருக்கின்றது. தமிழகம் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது என்று நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். அதை காட்டுவதற்கான தேதியை அவர்கள் மனதிலே குறித்து வைத்திருக்கிறார்கள் என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள்.